சிறகடிக்க ஆசை சீரியல் இன்றைய எபிசோடில் மீனா ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட முத்து அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கு மீனாவும் திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அண்ணாமலை நீ செஞ்சது பெரிய தப்புமா அப்படிங்கிற மாதிரி மீனாவை பார்த்து சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், சீதாவுக்கு அருணை ரொம்ப பிடிச்சிருந்தது, தனக்கு அப்பா இருந்திருந்தால் அப்பா என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார்ல அப்படிங்கிற மாதிரி சீதா சொன்னாங்க. நானும் அதை நினச்சி தான் வேறு வழி இல்லாமல் ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு கையெழுத்து போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி முத்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் விஜயாலாம் பார்த்தீங்கன்னா இதான் சமயம்னு சொல்லி மீனாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. மனோஜும் ரோகிணியும் கூட மீனாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. ஆனால் ரவியும் ஸ்ருதியும் மீனாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இருந்தாலும் முத்து இதுக்கெல்லாம் உடன்படலை. நீ வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், ஆனால் நீங்கள் என்னை கண்டிப்பாக ஒரு நாள் மன்னிச்சு ஏற்றுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அருணுக்கும் சீதாவுக்கும் ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் சீதா அருண்கிட்ட தன்னுடைய மாமாவோட பெருமையெல்லாம் பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு கோவப்படுற அருண் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு அந்த முத்துவை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாரு. அதே சமயத்தில் மீனா வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்க அம்மாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இது மாதிரி நீ பண்ணதெல்லாம் தப்பு, உன்னால தான் இன்றைக்கி பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு, அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, ஆனால் உன் குடும்ப வாழ்க்கை பிரிஞ்சு போயிடும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அவர் என்ன தான் கோவப்பட்டாலும் அவர் மனசு ரொம்ப நல்ல மனசு, அதனால் அவர் கண்டிப்பாக என்னை ஏற்றுப்பார் திரும்ப அப்படிங்கிற மாதிரி சமாதானம் சொல்கிறாங்க. இப்படியா இன்றைய எபிசோடு நகருது.